தேற்றங்கள்ல முதலாவது பார்க்க போறோம். சரியா? முதலாவது என்னன்னா, ஒரு வட்டத்தின் அனைத்து ஆரைகளும் நீளத்தில் சமனாக இருக்கும். சரியா? அனைத்து ஆரைகளும் நீளத்தில் சமனாக இருக்கும். அதற்காக நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி ஒரு இரு ஆரைகளை பயன்படுத்தி இப்படி ஒரு ஆரைச்சிறை அமைக்கிறேன். சரியா? இந்த ஆரைச்சி சிறையில இந்த இரண்டு புள்ளிகளையும் இணைக்கும் கோட்டை நம்ம நான்னு சொல்லுவோம். பரிதியில், வட்டத்தின் பரிதியில் உள்ள யாதாயினும் இரு புள்ளிகளை இணைக்கும் கோடை வந்து நான் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இந்த நான் பாருங்க, இதுவும் இதுவும் வட்டத்தின் ஆரை. சரியா? டிரெக்டா பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுது, எப்படி ஆரையை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி. பட் இது ரெண்டுமே ஆரைகள் தான். ஸோ ஆரைகள் வந்து நீளத்தில் சமனாக இருக்கும், நீளத்தில் சமனாக இருக்கும். ஆகவே இதனால் இந்த சமனான பக்கத்திற்கு எதிரான இந்த கோணமும், சரியா, இரு சமபக்க முக்கோணிகளில் சமனான பக்கத்திற்கு எதிரான கோணம். இந்த கோணத்துக்கு உதாரணத்துக்கு நம்ம ஒரு 40 பாகைன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த சமனான பக்கம், சரியா, இந்த சமனான பக்கத்துக்கு எதிரான கோணமும் 40 பாகையாக தான் இருக்கும். சரியா? இந்த கோணமும் 40 பாகையாக தான் இருக்கும். சரியா? எப்படி படிச்சோம்? ஒரு நான், சரியா, இந்த நாணம் வைத்து ஒரு முக்கோணி அமைக்கிறோம் மையத்துல. சரியா? ஆகவே இந்த இரண்டு பக்க நீளங்களும் ஆரைகளாக இருக்கும். இதை நம்ம எப்படி எழுதி காட்டணும் அப்படின்னா, ஓர்வட்ட ஆரைகள் நீளத்தில் சமன். ஓர்வட்ட ஆரைகள் ரெண்டுமே ஒரே வட்டத்தின் ஆரைகள் தானே, அவர்கள் ரெண்டு பேரும் நீளத்தில் சமன், நீளத்தில் சமன். இதுதான் நீங்க எழுத வேண்டிய விடயம். ஓர்வட்ட ஆரைகள் நீளத்தில் சமன். இது நமக்கு தெரிந்திருக்கணும். ஆகவே இதை வைத்து கோணம் கண்டுபிடிக்கிற மாதிரி கேள்விகள் வரலாம்.